To Bhavani lifestyle. என் தங்கக்குட்டி படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. இவள் ஒன்றரை கனி வந்த உடனே அவள் எழுந்து ஓடுறா. ஏன்னா அவள் ரொம்ப அமைதி பொறுமை. இவள் வந்து போகிற இடத்துல வேறு யாரும் இருக்கக்கூடாது, தனியாக சாப்பிடணும் தனியாக தூங்கணும்னு ஆசைப்படுவா. அதனால் அவளுக்கு கொடுத்த பிஸ்கெட்டையும் சாப்பிட்டுட்டு அந்த குட்டி பிள்ளைக்கு வச்ச பிஸ்கெட்டையும் அந்த பிள்ளை இவளை பார்த்தோன்னு பயந்து ஓடிட்டு இப்போ இவ இதை கருக்கு முறுக்கும் திங்கா. தின்னுட்டு இங்கேயும் போய் வேட்டையாடுவா. பார்த்துக்கிட்டே இருங்க. இவ பார்க்க தான் நாய் மாதிரி இருப்பாள். நான் என்னெல்லாம் சிங்கம் மாதிரி, நான் ஒரு சிங்கன்னு நினப்பு இவளுக்கு. இவளுக்கு இந்த ஏரியாவில் யா எந்த யார் கூட ஒத்து போகாது. இவள் பசங்க மட்டும் சாப்பிட்டா அமைதியாக இருப்பாள். பார்த்தீங்களா, நான் சொன்னல அந்த ஒரு புள்ள இப்போ வெளியே போச்சு பார்த்தீங்களா. அந்த புள்ள ரொம்ப பாவம், ரொம்ப அப்ராணி. இவ பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிருவா, கடிச்சு விட்ருவா. அந்த புள்ள நமக்கு வம்பே வேண்டாம், தூக்கமே வேண்டாம், பிஸ்கெட்டே வேண்டாம்னு ஆளை விடுங்கன்னு ஓடியே போயிட்டா. என்னை ஆளை விடுங்க, நான் வெளியே போய் நடு ரோட்டில் போய் சொரிஞ்சிக்கிறேன், உட்காந்துக்கிறேன், உயிர் தப்புனா போதுன்னு கோயில் முன்ன போயிட்டு. இதே மாதிரி தான் நம்ம மனுஷங்களும் விட்டு கொடுத்துட்றோம், பயந்துடுறோம். நிறையா பேர் ஊர் வம்பு வேண்டான்னு இருக்காங்க, நிறைய பேர் வந்ததை பாப்புன்னு இருக்காங்க. நான் வந்து ஊர் வம்பு வேண்டான்னு நினைப்பேன். நீங்கள் எப்படி ஊர் வம்பு இவ்வளோ மாதிரி சிங்கம் நினச்சி வம்பு கிழப்புங்களா சொல்லுங்கள். எனக்குமே இவ்வளோ பார்த்தா கொஞ்சம் பயம்தான், கொஞ்சம் டெரர் தான். நானே சாப்பாடு கொடுப்பேன். சம்டைம் என்னையே அடிச்சிருவா. எவ்வளோ வேணுமோ சாப்பிட்டாச்சு. இனி அந்த புள்ள படுத்துருக்கு பார்த்தீங்களா, அந்த புள்ள படுத்திருந்த இடத்தையும் அடிச்சு படுத்தியாச்சு. பெரிய நினப்பு, ஹீரோ நினப்பு. எனக்கு உன் சகவாசமே வேண்டாம். அந்த புள்ள நவுண்டு நவுண்டு போயிட்டு இவ விரட்டி விரட்டி அங்கேயும் போயிட்டு அங்கேயும் போயிட்டா பாருங்க. எங்கெங்கே அந்த புள்ள போதோ அங்கே போ பின்னாடியே போய் இவளும் நிம்மதியாக இருக்க மாட்டா, அவளும் நிம்மதியாக இருக்க விட மாட்டா. நிறைய மனுஷங்க கூட ரியலாக இது நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் மாற்றி எடுத்து நம்ம இங்கே வச்சுருவோம். குட்டி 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 பூச்சிங்க மாதிரி வந்துடுது. இந்த கடையில் எனக்கு என்ன வேலைன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பசங்களுக்கு சப்பாத்தியை கொடுக்கும், பிஸ்கெட்டை கொடுக்கும், தண்ணியை கொடுக்கும். அவங்க சாப்பிட்டு போன பிறகு கடையை பெருக்கும். இதுதான் என்னோடய வேலை. அதனால தான் நான் சம்பளம் இல்லாமல் பல வருஷம் இந்த கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். முதலாளி சொல்கிறார், ஏன்னா உருப்படியாக வேலை பார்த்தா சம்பளம் தருவேன்னு, நீ இந்த வேலைக்கு சம்பளம் இல்லைன்னு சொல்லிட்டாரு முதலாளி. நீங்களும் என்ன மாதிரி ஓபி வேலை அடித்தா ஒரு ஆட்டு கொடுங்க. ரியலாக வேலை பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. போங்கன்னு சொன்னோன்னு போயிருவீங்களோ? என்ன பார்க்காம எப்படி போவீங்க? என்னையும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. Love you.